தப்புக்கு அப்பாற்பட்டவர்னு சொல்ல இயலாது. யார் இந்த ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கிறாரோ அவர் வந்து ஒரு தப்பும் செய்யணும்னு சொல்ல முடியுமா? சொன்னால்தான் அவர் ரசூலுல்லாஹ்வுடைய வழிமுறைக்கு மாத்தான். குல்லு பனி ஆதம கட்டாகும், ஆதமுடைய மக்கள் ஐம்பது பேரும் தப்பு செய்யறவங்க. அப்ப மனிதர்கள் எல்லாம் தப்பு செய்யறாங்க என்று அதான் இலக்கணம், அதான் விதியில் ஆயிரும் பொழுது, தப்பு செய்யறதுக்கெல்லாம் காரணம் மன இச்சையில் ஆயிரும் பொழுது, மன இச்சையெல்லாம் சிறுக்கு என்று வாதித்தோமையானால் ஒருவன் கூட உலகத்தில் என்ன இல்லை, மூமின் கிடையாது, எல்லாரும் முஷ்ரிக் என்ற கருத்து வரும். அப்ப எல்லாரும் முஷ்ரிக் என்ற கருத்து வந்தா அல்லாஹ் யார் உள்ளது அமர்ந்து கூப்பிடுறாங்க மனிதர்களை பார்த்து. அப்ப அதுக்கு முரண் இல்லாத வகையில தான் நம்ம என்ன செய்யணும், இந்த ஆயத்தை விளங்கிக் கொள்ளணும். மனோ இச்சையை கடவுளாக்குவது கூடாது என்று சொன்னால் அதை வந்து ரெண்டு விதமா வழங்கணும். சிறுக்கு என்பதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சிறுக்க ரெண்டா பிரிக்கிறாங்க. ஒண்ணு வந்து பெரிய வெளிப்படையான சிறுக்கு, ஜனி பெரிய சிறுக்கு. இன்னொன்னு வந்து ஒரு மறைமுகமான அந்த அறிகுறி இருக்கும், சிறுக்குடைய அந்த சாயல் இருக்கும். அப்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிக்கும் போது சொன்னாங்க, ரொம்ப சிறுக்குல ஒரு மென்மையான சிறுக்கு என்னவென்று கேட்டால் அது வந்து முகஸ்துதி, பிறர் மெச்சுவதற்காக செய்கிற ரியாங்கிறாங்கல்ல, பிறர் மெச்சுவதற்காக நம்ம தொழுகிறோம், தொழுதுகிட்டு இருக்கிற அல்லாஹ் தான், மனுஷனுக்கு தொழுவல. அப்போ ஒரு ஆள் நம்ம பார்க்கிறான்னு தெரிஞ்ச உடனே இப்படி பார்க்கிறாரு, சைடுல பார்த்துட்டு ஒரு ஆள் நம்ம பார்க்கிறாரு, பார்க்கிறான்னு தெரிஞ்சோன்னு அப்படி ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியா நம்மளுடைய அதெல்லாம் ஆக்ஷன்லாம் போகணும் வைங்க. அவரை ஒண்ணு நம்ம வணங்கல, ஆனால் அவர் பார்க்கிறாருங்கிறதுக்காக வேண்டியதான் அல்லாஹ் வணங்குறத கொஞ்சம் ஒரு இஷ்டம் சேர்த்துக்கிறோம். இந்த சிறுக்குங்க நாங்கள் ரசூலுல்லாஹி இருக்கணும். இந்த சிறுக்குக்கு மன்னிப்பு இல்லையா? இதுக்கு நரகம் நரகமா? இது ஈமான வெளியேற்றுமா? வெளியேற்றாது. இது என்னன்னு கேட்டா அந்த அதனுடைய தரத்தை குறைக்கும், ஈமானுடைய தரத்தை, தகுதிய, அந்த வீரியத்தை குறைக்கக்கூடிய விஷயம். அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரியாவை சிறுக்குனாங்க. அப்ப ரியாவை சிறுக்கு, முகத்துணி சிறுக்குன்னு சொன்னாங்க பாருங்க. அந்த மாதிரி கருத்து படதான் இதை தப்பு செய்யறவங்க வந்து ஏதோ ஒரு வகையில அதுக்கு ஒரு கடவுள் தன்மை கொடுத்துருவான் மனோ இச்சைக்கு. ஒரு மைல்டு மைல்டான சிறுக்கு இருக்கு மார்க்கத்துல. அப்ப இந்த மனோ இச்சையை கடவுளாக்குதல் என்பது வந்து இந்த இறைவனுக்கு நிகராக வழிபாடு செய்யறவன் அதனுடைய தரத்துல கொண்டு நிப்பாட்டினீங்கன்னு சொன்னா ஒரு ஆள் கூட சொர்க்கம் போக முடியாது. சொர்க்கவாசிகள் இருக்கிறாங்க நல்லா சொல்றான், சொர்க்கத்துக்கு போவாங்க நரகத்துக்கு போவாங்க நல்லா பிரிக்கிறான். கடுகளவு ஈமான் இருந்தா கூட சொர்க்கத்துக்கு போவான் இருக்குல்ல, அப்படி இருக்கு. அப்படிலாம் இருக்கு. பியூர் மூமி மட்டும் போக மாட்டான், கடுகளவு ஈமான் இருந்தா கூட சொர்க்கத்துக்கு போவான்னு இருக்கிறது. அப்ப கடுகளவு ஈமான் இருக்கிறவங்க சொர்க்கத்துக்கு போவான்னு சொல்லும் பொழுது அது மன இச்சைய கடவுளாக்குறவன் பாத்தீங்கன்னா ஒருத்தரே போகக்கூடாதுன்னு வருது. இதை வச்சு நம்ம எப்படி விளங்கணும்னு கேட்டா, மனோ இச்சையை பின்பற்றுவது, முகஸ்துதி, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஒரு மைல்டான ஒரு மென்மையான சிறுக்கு. சிறுக்கில வந்து நிரந்தர நரகத்துல கொண்டு தள்ளா, அதாவது சிறுக்கு எல்லாம் மன்னிக்க மாட்டேங்கிறான். Quran ல அப்படி இருக்கா? இன்னல்லாஹ லா யக்ஃபிரு யுஷ்ரக பிஹி, அல்லாஹ் வந்து தனக்கு இணைப்படுத்திக்கிறத மன்னிக்க மாட்டேன்டான். பொய் சொல்றவரே இந்த கருத்துப்படி எழுதி வச்சுட்டாரு. பொய்க்கு மன்னிக்கிறதா இல்லையா?
இல்லைன்னு வரணும். இது சிறுக்கு நீங்க ஒத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா பொய்க்கு மன்னிக்கல. ஏன்னா பொய் வந்து அவர் மனைவி சொல்றான்னு சொன்னாரு. இப்ப மார்க்கத்தில் ஆதாரம் ஆதாரம் இருக்குன்னு சொன்னாரு. ஒருத்தர் பொய் சொல்றாரு. இல்ல, பொய் சொல்றது எப்படி சொல்றாரு? மார்க்கத்துல சொல்லக்கூடாதுதான் ஆனா நான் சொல்றேன்னு சொல்றாரு. இந்த மார்க்கத்துல பொய் சொல்லலாம் அப்படின்னு நினைச்சிட்டு யாரும் சொல்றது இல்லை. தண்ணி அடிக்கிறவன் வந்து மார்க்கத்தில் தண்ணி அடிக்கிறவன் நினைச்சா அடிக்கிறான், அடிக்க கூடாதுதான், ஆனா நான் அடிக்கிறேன். அப்ப மனவச்சு தான் பின்பற்றாரு. வரவேற்று வாங்கலாம், நாங்க கூட தெரிஞ்சு தான் வாங்கலாம், மனவச்சு பின்பற்றுறோம். அப்ப இந்த மன்னிப்பு உண்டா இல்லையா? மன்னிப்பு உண்டு நீங்க எப்ப சொல்லிட்டீங்களோ அப்ப சிறுக்கு இல்லைன்னு ஆயிடும். சிறுக்கு தான் மன்னிப்பு இல்லை. மன்னிப்பு இல்லாத ஒரு விஷயம் இருக்குன்னு கேட்டா அந்த அந்த நிலையில மூத்தா போயிட்டான்னா நான் நடந்து நரகத்துக்கு போவான்னு இருக்கு. அதனால சிறுக்க வந்து நாம வந்து மென்மை செய்தி அறிஞர்கள் சொல்லக்கூடிய விளக்கம் தான், அது மென்மையான சிற்கா எடுத்துக்கொள்ளணும்னு ஒண்ணு. அல்லது என்ன பண்ணா இந்த வசனங்களுக்கு முரண்படக்கூடாதுன்னு சொன்னா மனோ இச்சையை கடவுளாக்குதல் இருக்குல்ல, அதுக்கு வீரியமான அர்த்தம் கொடுக்கணும். மனோ இச்சையை கடவுளாக்குறதுக்கு வந்து எப்படி வீரியமான அர்த்தம் கொடுக்கணும்னா, ஒரு ஆள் பொய் சொல்றாரு, பொய் சொல்றவர்கிட்ட போய் ஏன்பா பொய் சொல்ற, மார்க்கத்துல கூடாது அப்படின்னு நம்ம சொல்றோம். அவர் என்ன சொல்றாரு? இந்த மார்க்கத்துல கூடாது அப்படி வந்துருச்சு, என்ன செய்யறது, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நம்மள மீறி என்ன பண்றது அப்படின்னு சொல்றாங்க. வைங்க, இவர் கடவுளாக்கல. இன்னொருத்தர் போய் சொல்றாங்க, ஏன் பொய் சொல்ற, மார்க்கத்துல மார்க்கத்துக்கு புறப்பட போறேன், என்ன மார்க்கம் அப்படின்றாங்க. இவருக்கு எது பெருசா கொஞ்சம் கடவுளாயிருச்சு. அப்ப தான் செய்த செயலை வந்து மார்க்க ஆதாரங்களை சுட்டி காட்டின பிறகு மார்க்க ஆதாரங்களுக்கு உடம்புல போடுற அளவு பேசலாம் பாருங்க. அந்த நிலைக்கு போறவனை தான் மனவிச்சை கடவுளாக்குற வேண்டிய அர்த்தம் கொடுத்தீங்கன்னா அது ஓகே. இந்த ரெண்டு அர்த்தம் கொடுக்காத வரைக்கும் அந்த ஆயத்தை வந்து மற்றவங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சி ஆகும். ஒண்ணு வந்து பொதுவா மனவிச்சை பின்பற்றது பாவம் செய்யணும்னு அர்த்தம் வச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அப்ப வந்து அதை மென்மையான சிற்குன்னு கொடுக்கணும். அந்த மென்மையான இல்லை, அது உண்மையிலே பயங்கரமான சிற்கு தான் அப்படிங்கிற கருத்து கொடுப்பதாக இருந்தால் மன இச்சையை கடவுளாக்குதல் என்பதற்கு வந்து அதுக்கு வேற அர்த்தம் கொடுக்கணும். என்ன அர்த்தம்? தப்பு செய்வது கிடையாது, மார்க்க ஆதாரங்களை கொண்டு தண்ணி அடிக்கக்கூடாதுன்னு Quran இருக்குது. இருக்குதான் என்ன செய்யறது, முடியல, எவ்வளவு கட்டுப்படுத்தி பாக்குறேன், என்னால முடியல, நான் தெரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறான்னு வைங்க. இவன் மன இச்சையை கடவுளாக்கல, மன இச்சை கட்டுப்படுறான்னு தவிர மன இச்சையை கடவுள் நிறுத்தல. Quran ஒரு ஆள் மூணு நான் ஒரு தான் செய்வேன். இப்ப என்ன ஆயிடுச்சு? இப்ப சீர்காழி போச்சு. அல்லாஹ்வுடைய வேதத்தை விட நான் என்னுடைய மனவச்சு சொல்றேன் கேட்பேன். அப்ப அல்லாஹ்வுடைய வேதம் சொன்னாலும் அதை ஏற்றுக்கிற வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி ஆர்குமெண்ட் பண்றான் பாருங்க. அதாவது ஏறக்குறைய நியாயப்படுத்துவது, தான் செய்யற தப்பை வந்து நான் செய்யத்தான் செய்வேன் அப்படின்னு நியாயப்படுத்தலான்னு வைங்களேன், அந்த அர்த்தம் கொடுத்தீங்கன்னா அந்த சிறுத்தாங்க. Quran உக்கு உடம்பு கூட சிரிக்குதானே, ரசூலுல்லாஹ் கேட்க முடியாதாங்கன்னு சிரிக்குதானே. இந்த அர்த்தத்தை நம்ம கொடுக்கிறது மனவீச்சை சிறுக்கு ரெண்டு அர்த்தம் கொடுக்காட்டி மற்ற ஆதாரங்கள் அதை போதும். இது ஒரு பத்து விஷயம். அடுத்த சவால் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, யூசுப் நபி அவர்கள் ஒரு முஸ்லிம் அல்லாத ஒரு ஆட்சியில அவர் வந்து இருந்திருக்கிறார். அவர் மட்டும் இல்ல, மூசா நபி அவர்கள் இருந்திருக்காங்க. அவர் வந்து பதவியை கேட்டுட்டு இருந்தாரு. மூசா நபி என்னங்க பதவியை கேட்காமலே அவருடைய ஆட்சியின் கீழே என்னங்க மூசா நபி இருந்திருக்கிறார்கள். பல நபிமார்கள் அப்படி இருந்திருக்காங்க. இருந்து வந்து இப்ராஹிம் நபி கூட ஒரு குடும்பமான மன்னனுடைய ஆட்சியின் கீழே தான் என்னங்க இருந்தாங்க. மன்னர் இருந்து அல்ல ஆத்தார்கள் முழுக்க அவனுக்கு ஆட்சி கொடுத்த காரணத்தினால் இப்ராஹிம் கடவுளை பற்றி அவன் வாதம் செய்தான் சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இப்ராஹிம் நபி இருந்திருக்கிறாங்க, மூசா நபி இருந்திருக்கிறாங்க, யூசுப் நபி வந்து பதவியை கேட்டு இருந்திருக்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருந்தா கூட அந்த சகோதரர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, மூமின்கள் வந்து காவிர்களை தலைவரை ஆக்காதீங்கன்னு இருக்கிற அது அதுவும் கட்டணம் இருக்கு நமக்கு. மூமின்கள் வந்து காவிர்களை தலைவரை நீங்க ஆட்சி கொள்ளாதீர்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்ப ஆட்சி கொள்ளாதீர்கள் சொல்லுவோம், அதுக்கு இதுக்கு மூணு வைப்பார். நீங்க வந்து உங்க தலைவர்களை கட்டுப்பட்டீங்கன்னு சொன்னா, அவங்களை ஏற்றுக்கிட்டீங்கன்னு சொன்னா, அப்ப நீங்க அந்த ஆயத்தை மீறுறீங்க. தலைவர் ஆக்காதீங்கிற ஒரு அல்லாவுடைய ஆர்டரை வந்து மீறுறீங்க. அப்ப இது ரெண்டு முரண்படுதுன்னா அல்லாவுடைய வேதம் ஒரு காலத்தில் முரண்படாது. சரியான முறையில் வழங்கி கொண்டமையானால் அல்லாவுடைய வேதம் எந்த வசனத்துக்கும் எந்த வசனமும் என்ன செய்யாத ஒரு காலத்திலையும் முரண்படாது. அதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, மூமின்கள் வந்து காபிலா எத்தகையில் மூமினூனல் காபிரீன அவுலியா என்பது மூமினே. மூமின்கள் வந்து மூமின்களை விடுத்து காபிர்களை தங்களுடைய தலைவர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டாம், ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நம்ம ஏற்படுத்திக் கொள்றது இருக்க, நம்மளை ஏற்படுத்தணும் தலைவரா அவங்க இருக்கிறாங்க, தலைவர் அவங்களும் இருக்கிறாங்க. நீங்க அவ்வளவு பேர் ஏற்படுத்த மாட்டேன்னு சொன்னாலும் அவங்க இருக்க போறாங்க. அப்ப நம்மளா தேர்ந்தெடுக்கிற வாய்ப்பல்ல தர்றான்னு வைங்க, அதுதான் அந்த குற்றம். இருக்கக்கூடாதுங்கிற கட்டணம் இங்க சொல்லல, தேர்ந்தெடுத்து உங்களுக்கு ஆக்கி விடக்கூடாதுங்கிற கட்டணம் அங்க இருக்கு. அங்க வாசகம் என்ன, லா தத்தகின்னு இருக்கு. லா தத்தகின்னு அர்த்தம், நீங்க தான் நியமிச்சு கொண்டு நியமிக்காதீங்கப்பா. மூமின் ஒருத்தர் இருக்கும் பொழுது மூமின் இல்லாத ஒருத்தர் நீங்க நியமிக்கிறீங்க, உங்களுக்கு தலைமை தாங்கிறதுக்கு அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். இது எப்ப வரும்? நாம வந்து மெஜாரிட்டியா இருக்கும் பொழுது, நாம தீர்மானிக்கிற சக்தியா இருக்கும் பொழுது, நம்ம கையில தான் நியமிக்கிற பவர் வரக்கூடிய நேரத்துல அவன் இருக்கிற ஒரு முஸ்லீம் கூட நீ இருன்னு சொல்லி கொண்டு உட்கார வைக்கிறது இருக்கு பாருங்க, அதுதான் குற்றம். நீ வாழாதீங்கன்னு சொல்லல, அவர்கள் ஆட்சியில் இருந்தார்களே ஆனால் அவர்களுக்கு கீழே வாழாதீர்கள் என்பதற்கு அர்த்தம் வேற, அவர்களை தேர்வு செய்யாதீர்கள் என்பதற்கு அர்த்தம் வேற. அப்ப அங்கெல்லாம் வாழ்ந்தார்கள் இருக்கு. யூசுப் நபி வாழ்ந்தார்கள், மூசா நபி வாழ்ந்தார்கள், இப்ராஹிம் நபி வாழ்ந்தார்கள். எங்க வாழ்ந்தார்கள்? பிற சமய மன்னருடைய ஆட்சியின் கீழே வாழ்ந்தார்கள். நமக்கு என்ன கட்டல, நீங்க ஆக்காதீங்களாம். இப்ப வாஜ்பாய் நம்ம ஆக்கணும், வேணாலும் எல்லாருமே ஓட்டு போடணும், வந்துட்டு அது ஆகி இருக்காங்க. நம்ம யாரும் ஆக்கல, ஆக்காட்டம் ஆயிரு ஆயிடுறாங்களே.
அப்ப நம்ம எல்லாம் சேர்ந்து அவ்வளவு பேரும் சேர்ந்து ஏகமனா தீர்மானம் பண்ணி ஆக்குறதா இருந்தாலும் ரெண்டு காதுல ஒரு காதுல ஆக்க முடியுமே தவிர மூமின் ஆக்க வேணுமா? மூமினை விட்டு விட்டு காதுல ஆக்காதீங்கன்னு நல்லா சொல்லி காட்டுறான். இங்க ஒரு அப்துல் காதர் நிக்கிறாங்க போட்டிருந்தா கூட ரெண்டு காதுல ஒரு காதுல உங்களுக்கு சூஸ் பண்ண முடியுமே தவிர மூமினை ஆக்குறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இல்லையே. அங்க உள்ள கட்டளை என்னன்னு கேட்டா நீங்க ஆக்கக்கூடாதுங்கிறோம். இப்ப நம்ம ஆக்கல, அப்படி அமைஞ்சு இருக்குது. அல்ல அவங்க மெஜாரிட்டியாக வச்சிருக்கிறான். அந்த அந்த மாதிரியான ஆட்சி அவங்க கையில கிடைக்கிற மாதிரி சூழ்நிலையை அல்லாஹ் ஏற்படுத்தி வச்சிருக்கிறான். நம்ம அதன் மீது நிர்பந்தத்தில் வாழணும். அப்ப அல்லாஹ் ஏற்படுத்தி வைக்கிற வாழ்வு என்பது வேற. நமக்கு அந்த சான்ஸ் கிடைக்கும் போது அப்போ மாட்டாச்சு இஸ்லாமிய எல்லாம் இஸ்லாமிய மக்களை மாறிட்டாங்க. அல்லாஹ் நம்ம கையில ஆட்சி தர வேண்டிய நிலை வருது. நம்ம போய் அதில் உட்கார்ந்து ஆட்சி பண்ணணுமே தவிர நம்ம போய் அப்ப ராமசாமி நீ பாத்துக்க நாங்க வெளியே இருந்துட்டு சொல்லிடக்கூடாது. அந்த மாதிரி அல்லாஹ் தரும்போது அதான் அந்த ஆயத்து குற்றம். அதனால ஆட்சாதிங்கிறது வேற, வாழ்வதுங்கிறது வேற. இதை புரிஞ்சுதான் குழப்பம்.
நீங்க காஃபிரை நம்மளாம் ஆக்கக்கூடாதுங்க.
ஆமா ஆமா
இதுக்கு முன்னாடி வந்து எலெக்ஷன்ல வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து ஓட்டு போட்டு சொல்லி சப்போர்ட் பண்ணீங்க.
ஆமா.
அந்த மாதிரி இப்போ முஸ்லீம்கள் வந்து இன்னொன்னு என்னன்னா, முஸ்லீம்கள் வந்து இடஒதுக்கீடு வந்து கேட்டு பெறலாமா? நீங்க யாரோ முன்னாடியே.